ஓம் நம சிவாய நமக. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா இன்றைய காலகட்டத்தில் நிறைய விதமான சங்கடங்களும் துன்பங்களும் ஏற்படுகின்றதுக்கு ஒரு காரணமாக இருக்கின்றது. எதிர்வினையான ஆற்றல்கள் பார்த்தீங்கன்னா அவர்களை ஒரு சுய சிந்தனையில் நல்லபடியாக சிந்திக்கக்கூட வைப்பதற்கு தடங்களாக இருக்கின்றது. கடந்த சில வருடங்களாக பார்த்தீங்கன்னா ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது தற்போது இருக்கும் காலகட்டத்தில் பெண்களுக்கு பிரச்சனைகள் அதிகமாகி கொண்டே தான் வருகின்றது. இதற்கு பார்த்தீங்கன்னா நவநாகரிகம் என்ற பெயரில் நவீனமாகி வந்து கொண்டிருக்கும் சில நடைமுறைகள் ஒரு காரணம்தான். அதாவது பெண்கள் தங்களை அழகுபடுத்திக் கொள்வதில் தவறு என்று சொல்லவில்லை. ஆனால் சில விஷயங்களை நம்ம மறந்து விடுகிறோம் அப்படிங்கிறது தான் நமக்கு எதிர்வினையான ஆற்றல்களை உண்டு பண்ணுது. அதாவது நம்மளுடைய முன்னோர்களும் நம்மளுடைய தாய்மார்களும் பின்பற்றி வந்த சில வழிமுறைகளை பார்த்தீங்கன்னா இப்போ உள்ள பெண்கள் அதாவது வளர வளர நிறைய ஃபேஷன் அப்படிங்கிற பேரில் பார்த்தீங்கன்னா தவறான பாதைகளில் போகிறாங்க. அப்படி இருக்கிற பெண்களுக்கு கூட சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா அந்த எதிர்வினையான ஆற்றல்கள் அவர்களை தொற்றிக்கொள்கிறது. அப்படி அவர்கள் மறந்து போன சில விஷயங்களை நம்ம இன்றைய காணொலியில் பார்க்கலாம். பெண்களுக்கு நிறைய ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட நிறைய பதிவுகளை நம்ம கொடுத்து கொண்டு வரோம். மறக்காமல் நம்மளுடைய சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த பதிவை பகிர்ந்து கொள்ளுங்கள். அடிப்படையாக நம்ம ஒரு வழியை கடைபிடித்து வந்து கொண்டு இருக்கும் பொழுது பார்த்திங்கன்னா அது நமக்கு நன்மையை கொண்டு கொண்டே சென்று கொண்டே இருக்கும். சில நேரங்களில் அதை நம்ம தவறுதலாக சில விஷயங்களை மாறுதலை நம்ம கொண்டு வரும் பொழுது நமக்கே தெரியாமல் அது நமக்கு கஷ்டத்தை கொடுத்து விடுகின்றது. அந்த வரிசையில் தான் பெண்களின் அழகிற்காக கொண்டு வரப்பட்ட மாறுதல்களில் உண்டாகக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைகளை பற்றி தான் இந்த பதிவின் மூலமாக நம்ம தெரிந்து கொள்ள போகிறோம். நவநாகரிக இப்போ உள்ள காலத்தில் பார்த்தீங்கன்னா முன்னேற்றத்தில் பெண்கள் ஆடை அணிகலன்களில் பெரிதாக மாற்றம் இன்றைய சூழ்நிலையில் நிலவி வருகிறது. நிறைய மாற்றங்கள் பார்த்தீங்கன்னா இன்றைய நிலையில் மாறிக்கொண்டே தான் வருகின்றது. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா நல்ல பழக்க வழக்கங்களை கூட நம்ம மறந்து கொண்டு தான் வருகின்றோம். நம்ம அணிகின்ற அணிகலன்கள் கூட நமக்கு எதிர்மறையான ஆற்றல்களை கொண்டு வரும் அப்படிங்கிறத நம்ம உணர்ந்து கொள்ளணும். அந்த வகையில் நம்ம பார்க்க போகின்ற பொருள் தான் வெள்ளி அணிகலன்களை பற்றி நம்ம இதில் தெரிந்து கொள்ளலாம். வெள்ளி அப்படிங்கிறது நமக்கு எல்லாருக்குமே தெரிந்திருக்கும். வெள்ளி ஒரு நல்ல ஒரு நேர்மறையான ஆற்றலை கடத்தக்கூடியது. நமக்கு ஏற்படுகின்ற எந்த ஒரு எதிர்மறையான சிந்தனைகளும் நம்ம இடத்தில் அண்ட விடாது அப்படிங்கிற ஒரு பொருளாக இருக்கின்றது. அந்த காலத்து பெண்கள் பார்த்தீங்கன்னா வெள்ளியினால் செய்யப்பட்ட அணிகலன்களை அதிகமாக பயன்பாட்டில் வைத்திருந்தார்கள். அந்த வரிசையில் குறிப்பாக முதலில் சொல்லப்படுவது வெள்ளி கொலுசு. கன்னி பெண்களாக இருந்தாலும் சரி, திருமணமான பெண்களாக இருந்தாலும் சரி, பெண் குழந்தையாக இருந்தாலும் சரி, ஆண் குழந்தையாக இருந்தாலும் சரி, கண்ணுக்கு தெரியாத காத்து கருப்பு அவர்களை அண்டக்கூடாது என்பதற்காக வெள்ளி உலோகத்தில் அதிக முத்துக்களை வைத்து கொலுசு தண்டுகளை அந்த காலத்தில் அணிந்து வந்தார்கள். இந்த காலத்திலையும் ஒவ்வொரு சூழ்நிலையில் அணிந்து கொண்டு தான் வருகின்றனர். ஆனால் இந்த காலத்தில் அணிகின்ற முறையானது வேறு மாதிரியாக மாறிவிட்டது.
அதாவது பார்த்தீங்கன்னா வெள்ளி என்றாலே வெளிச்சம், வெள்ளி என்றாலே பாதுகாப்பு, வெள்ளி என்றாலே அதற்கு தோஷம் இல்லை. வெள்ளியை கண்டால் எதிர்மறை ஆற்றல் காத்து கருப்பு அஞ்சி நடுங்கும். வெள்ளி கொலுசில் வரக்கூடிய சலங்கை சத்தத்திற்கு எந்த ஒரு கெட்ட சக்தியும் நம்மை அண்டாது. இதனால்தான் பெண்கள் அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா வெள்ளி கொலுசை அதிகப்படியான சத்தம் எழுப்பும் சலங்கையோடு அணிந்து கொண்டு வந்தனர். ஆனால் இந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா அதில் இருக்கின்ற அந்த முத்துக்கள் கூட நிறைய சத்தத்தை எழுப்புது அப்படிங்கிறதுக்காக நிறைய பேர் அதை இல்லாமல் சும்மா வெறுமனே இருக்கின்ற அந்த கொலுசுகளை மட்டும்தான் பயன்படுத்துகின்றனர். ஒவ்வொரு விஷயத்திற்கு பின்னாடியுமே ஒவ்வொரு ஆன்மீகம் சார்ந்த அந்த நன்மைகளுமே இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம உணர்ந்து கொள்ளணும். அதனால் அந்த கொலுசு சத்தத்தோடு இருப்புகின்றது தான் நமக்கும் நல்லது அப்படிங்கிறத உணர்ந்து கொள்ளுங்கள். எந்த ஒரு எதிர்வினையான ஆற்றல்களுமே நம்மளை அண்டாது அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. தேவையில்லாத கருத்துக்களை நம்ம முன்வைத்து இப்போ கொலுசை கூட அணிவதற்கு நிறைய பயப்படுதாங்க. அதாவது மோகினி பிசாசுகள் இப்படியான தேவையில்லாத சொற்றொடர்களை பயன்படுத்தி எதிர்வினையான ஆற்றல்களை இவர்களே சொல்லிக்கொண்டு இந்த மாதிரியான வெள்ளி கொலுசுகளை அணிவதற்கு கூட பயந்து அஞ்சி கொண்டிருக்கின்றனர். வெள்ளி கொலுசு என்றாலே நமக்கு அது நன்மையை கொடுக்கக்கூடியதாக தான் இருக்கும். அதனால் வெள்ளி அணிவதை நம்ம எந்த வகையிலையுமே நிறுத்திவிடக்கூடாது. அதை பாரம்பரிய முறையில் நம்மளுடைய முன்னோர்கள் வழியில் எப்படி அணிந்து கொண்டு வந்தார்களோ அதையே நம்ம பின்பற்றி வருவது தான் நமக்கும் நல்லது. இன்று பார்த்தீங்கன்னா அதிக சத்தம் எழுப்பக்கூடிய கொலுசுகளை நம்ம அணிந்து கொண்டால் சில பேர் அதை பிடிக்காம அப்படிங்கிறதுனால அதை அணிந்து கொள்வது கிடையாது. கொலுசில் கொஞ்சம் கொஞ்சமாக வெள்ளி முத்துக்கள் குறைக்கப்பட்டு இன்று சலங்கை இல்லாத கொலுசுகள் வரை வந்துவிட்டது. பெண்கள் கால நேரம் இல்லாமல் வெளியே சென்று வரும் சூழ்நிலை நிலவுகிறது. பெண்களுக்கு கண்ணுக்கு தெரியாத எதிர்மறை ஆற்றலினால் பிரச்சனைகள் வருவதற்கு கூட இது ஒரு காரணமாக அமைகின்றது. அதனால் முறைப்படி நம்ம கொலுசு எப்படி அணிந்திருந்தார்களோ அதே போல் நாமளும் அணிந்திருக்கணும். சத்தம் கேட்குது அப்படி இப்படின்னு நம்ம அதை ஒதுக்கி வைப்பதனால நமக்கு அது எதிர்வினை ஆற்றல்களாக தான் தூண்டிவிடும் அப்படிங்கிறத நம்ம உணர்ந்து கொள்ளணும். ஏன்னா முன்னோர்கள் வழி நம்ம வந்திருக்கிறோம், அவர்களை பின்பற்றி வருகிறோம் என்றாலே நம்மளுடைய உடலும் மனமும் எப்பொழுதுமே ஆரோக்கியமாகத்தான் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம உணர்ந்து கொள்ளணும். அதில் அறிவியலும் ஆன்மீகம் சார்ந்த அந்த கருத்துக்களை நம்ம தெரிந்து கொள்வதனால இப்பேற்பட்ட பயன்கள் இருக்கிறது அப்படிங்கிறத நம்மளால் புரிந்து கொள்ள முடியும். அதனால் கொலுசு அணிகிறோம் அப்படிங்கிறது ஏதோ சும்மா அழகுக்கு அணிகிறோம் அப்படிங்கிறத தவிர்த்து நம்மளுடைய உடலும் மனமும் எப்பொழுதுமே ஆரோக்கியமாகவும் சுத்தமாகவும் இருக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம உணர்ந்து கொள்ளணும். எதிர்மறையான ஆற்றல்கள் உடலை தாக்கும் பொழுது அந்த இடத்துல உடலில் இருக்கின்ற அந்த சக்திகள் தான் அந்த எதிர்வினை ஆற்றல்களை நம்மிடம் அண்ட விடாது. அந்த சக்திகளை பெருக்கணும்னா நாம் இவ்வாறான ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களை தெரிந்து கொண்டு நம்ம அணிகலன்களாக அணிந்து கொள்வது தான் நல்லது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வெள்ளி மூக்குத்தி. கருப்பாக இருந்தாலும் சரி, பெண்கள் வெள்ளையாக இருந்தாலும் சரி, முக வசீகரத்தை கொடுக்கக்கூடியது மூக்குத்தி மட்டும்தான். இன்று அதை போடும் பழக்கமே பெரும்பாலும் இல்லாமல் போய்விட்டது. குறிப்பாக வெளியில் மூக்குத்தி அணிந்து கொள்ளும் பெண்களுக்கு முகவசீகரம் இயற்கையாகவே ஏற்படும். சில பேர் அதை போட்டுக்கொள்வதற்கு தயங்கி கூட இருக்கின்றனர். தேவையில்லாத கூட நிறைய பண்ணுறவங்க இப்போ இவ்வாறான விஷயங்களை உடலுக்கு முகவசீகரத்தை கொடுக்கக்கூடிய இயற்கையான நம்மளுடைய முன்னோர்கள் பயன்பாட்டில் கொண்டு வந்த இந்த விஷயத்தை நம்ம மறந்து விடுகின்றோம். தங்கத்தை கூட தோஷம் தாக்கும் அப்படின்னு கூறுவது உண்டு. ஆனால் வெள்ளி எந்த ஒரு தோஷத்தினாலும் கிட்ட கூட நெருங்க முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. இதனால தான் பார்த்தீங்கன்னா பிறந்த குழந்தைகளுக்கு கூட வெள்ளியில் அரைநான் கயிறு கட்டி இடுப்பு பகுதியை பாதுகாக்கின்றனர். இடுப்பு பகுதி பாதுகாப்பு இருந்தால் எதிர்மறை ஆற்றலிடமிருந்து எந்த பிரச்சனையும் அந்த குழந்தைக்கு வராது என்பது தான் ஐதீகம். இப்போ கூட பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய ஆண்கள் கூட வெள்ளியில் அருணா கயிறை நம்ம கோர்த்திருப்பதை கவனிச்சிருப்போம். அப்போ வெள்ளியோட மகத்துவத்தை நம்ம புரிந்து கொண்டு அதை நம்ம பயன்பாட்டிற்கு கொண்டு வரணும். தங்கத்தை அணிந்தால் மட்டும்தான் நமக்கு அழகு அப்படிங்கிறத தவிர்த்து வெள்ளி அணிவதனால் நம்மளுடைய உடலும் ஆரோக்கியமாக இருக்கும், எந்த வகையான எதிர்மறையான ஆற்றலும் நம்மளை அண்டாது அப்படிங்கிறத நன்றாக நம்ம புரிந்து கொண்டு அணிகலன்களை அணிவதை நம்ம ஏற்றுக்கொள்ளணும். உணர்ச்சி வசப்படுதல் என்பது எப்பொழுதுமே ஆண்களை விட பெண்களுக்கு அதிகமாகவே இருக்கும். வெள்ளி கொலுசு நம் குதிகால்கள் நரம்பினை தொட்டு கொண்டிருப்பதனால குதிகாலின் பின் நரம்பின் வழியாக மூளைக்கு செல்லும் உணர்ச்சிகளை கட்டுப்படுத்துகிறது. அது மட்டும் இல்லை, பெண்களின் இடுப்பு பகுதியை உறுதிப்படுத்துவதற்கும் நாம் அணியும் வெள்ளி கொலுசானது உதவிகரமாக இருக்குது அப்படிங்கிறத நம்ம உணர்ந்து கொள்ளணும். கொலுசு அணிவதனால் அழகுக்கு மட்டும்தான் அப்படின்னு நம்ம நினைத்து விடக்கூடாது. அது நம்மளுடைய உடலையுமே எவ்வளவு பராமரிப்போடு வைத்துக்கொள்கிறது அப்படிங்கிறதையும் நம்ம உணர்ந்து கொள்ளணும். நம் பெரியவர்கள் எதை செய்தாலும் அதற்கு பின்னால் ஒரு அர்த்தம் இருக்கும். இந்த கலாச்சாரத்தில் பார்த்தீங்கன்னா பெண் குழந்தைகள் காலில் வெள்ளி கொலுசு அணியும் வழக்கம் பழங்காலத்திலிருந்தே வருகிறது. வெள்ளி கொலுசு அணிவது உங்கள் பாதங்களை அழகாக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை. ஆன்மீக ரீதியான பெண்கள் தங்கள் காலில் வெள்ளி கொலுசுகளை அணிவார்கள். அத்தகைய வீடு பார்த்தீங்கன்னா எப்பொழுதுமே நேர்மறை ஆற்றலால் நிரம்பப்படுகிறது என்று நம்புகிறது.
வெள்ளி பார்த்தீங்கன்னா உடலுக்கு குளிர்ச்சி தரும். இதனால் உடல் வெப்பநிலையை கட்டுக்குள்ளே வைத்திருக்க முடியும் என்கின்றனர் சுகாதார நிபுணர்கள். வெள்ளி கொலுசு அணிவதனால் பார்த்தீங்கன்னா நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். வெள்ளி கொலுசு அணிவதனால் உடலில் உள்ள கால்களில் இருந்து உடல் மின் சக்தியை சேமிக்க உதவுகிறது.
உண்மையிலேயே வெள்ளி கொலுசு அணிவதனால எலும்புகள் வலுவடையும். கணுக்கால் கால்களை தொடும்போது இந்த உலோக உறுப்பு தோலில் ஊடுருவி எலும்புகளை வலுப்படுத்துவதன் மூலமாக உடலில் நுழைகின்றது.
வெள்ளி கொலுசு அணிவதனால் பெண்களின் ஹார்மோன் அளவை சமன் செய்ய முடியும் என்று பல ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. இது பல மாதவிடாய் பிரச்சனைகளை குணப்படுத்துவதாகவும் கருப்பையை ஆரோக்கியமாக வைப்பதில் நன்மை பயக்கும் என்று நிரூபிக்கப்பட்டுள்ளது. இன்றைய பரபரப்பான வாழ்க்கை முறையால் பார்த்தீங்கன்னா பெண்கள் பொதுவாக கால்வலி பிரச்சனைகள் எதிர்கொள்கின்றன. இருப்பினும் இந்த பிரச்சனையை வெள்ளி கொலுசு அணிவதன் மூலம் தீர்க்க முடியும் என்று உறுதியாக சொல்லப்படுகின்றது. அதனால் பார்த்தீங்கன்னா வெள்ளியில் நம்ம எந்த ஒரு அணிகலன்களை அணிகிறதுனால எப்பேற்பட்ட நன்மைகள் நமக்கு வந்து சேர்கிறது அப்படிங்கிறத நம்ம உணர்ந்து கொள்ளணும். தங்கத்தை அணிகிறது மட்டும்தான் அழகு அப்படிங்கிறத தவிர்த்து வெள்ளியை அணிவதனால் நமக்கு அதில் ஆரோக்கியமும் வந்து சேருது அப்படிங்கிறதையும் உணர்ந்து கொள்ளணும். இவ்வாறான விஷயங்களை நம்ம தெரிந்து கொண்டு ஒவ்வொரு நாட்களுமே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வகையான விஷயங்களை நம்ம தெரிந்து கொள்ளணும். முன்னோர்கள் வழியில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு விஷயங்களை நம்ம இப்போ மறந்து கொண்டு தான் வாழ்கிறோம். அந்த வகையில் எல்லாத்தையுமே நம்ம தெரிந்து கொண்டு அதற்கு பின்னால் உள்ள நன்மைகளையும் தீமைகளையும் அறிந்து நம்ம செயல்படும் பொழுது அதை பற்றின ஆர்வமும் நமக்கு வந்துவிடும். இப்போ வெள்ளி கொலுசு அணிகிறோம், அதற்கான இந்த இவ்வாறான விஷயங்களை நம்ம தெரிந்து கொள்கிறோம். அதே போல் தான் நம்மளுடைய முன்னோர்கள் பின்பற்றி வந்த எல்லா விஷயங்களையுமே நம்ம தெரிந்து கொண்டு அதை நாமளும் பின்பற்றி அந்த பயனானதை அனுபவித்து கொண்டு இருக்கணும் அப்படிங்கிறது தான் அனைவருடைய ஒரு எண்ணமாக இருக்கணும். அதனால் இன்றைய காலத்தில் உள்ள நவீன உபகரணங்களை தவிர்த்து அதற்கு நம்ம அடிமையாகி விடாமல் அந்த ஆசைகளுக்கெல்லாம் இணங்காமல் எப்போதுமே இயற்கையான முறையில் எதை நம்ம வைத்துக்கொண்டு வாழணும், ஆரோக்கியத்திற்கு எது தேவைப்படும், ஆன்மீக வழியில் நம்ம சிந்திப்பதற்கும் எது நம்மளுக்கு தேவைப்படுமோ அதை மட்டுமே நம்ம பயன்படுத்தணும். தேவையில்லாத சிந்தனைகள் வரும்பொழுது அதை எதிர்கொள்வதற்கான வழிமுறைகளையும் ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களையும் நம்ம கற்றுக்கொண்டு வாழ்க்கையில் நம்ம செயல்படும் பொழுது அது நமக்கு மிகுந்த பலனை அளிக்கக்கூடியதாக இருக்கின்றது அப்படிங்கிறத எல்லோருமே உணர்ந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயமாக இருக்கின்றது. இன்னும் குறிப்பிட்டு சொல்லப்போனால் பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் ஆண்கள் கூட காலில் சத்தம் வரக்கூடிய வெள்ளி சண்டையை அணிந்து வந்து உள்ளார்கள் என்பது குறிப்பிடத்தக்க ஒன்றாக உள்ளது.
நம்ம என்றைக்கு நாகரிகம் அப்படிங்கிற பேரில் ஒவ்வொரு விஷயமாக மாற்றிக்கொண்டு மறந்து கொண்டு வருகின்றோமோ அப்போலேருந்து நமக்கு இந்த துன்பங்களும் கஷ்டங்களும் நம்மளை தொற்றிக்கொண்டது அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. அதனால் நம்ம என்றைக்குமே இவ்வாறான விஷயங்களை மறந்துவிடக்கூடாது அப்படிங்கிற அந்த கருத்தோடு இந்த பதிவினை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். அனைவரும் என்றும் இறையருள் பெற்று நலமுடன் வாழ வேண்டும். ஓம் நம சிவாய நமக.